வணக்கம் நண்பர்களே. கொல்லாமை அதிகாரத்துல முன்னூத்தி இருபத்தி எட்டாவது குறளுக்கு வந்திருக்கோம். முன்னூத்தி இருபத்தி எட்டாவது குறள் என்னன்னா, நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்கு கொன்றாகும் ஆக்கம் கடை. இப்போ பாருங்க, ஒவ்வொரு விஷயங்களையா சொல்லிட்டு வந்தவர் அந்த சான்றோர்களுடைய அவங்க வந்து எப்படி நடந்துக்கிடுவாங்க. அதான் இப்ப நம்ம சொன்னோம்ல, வாழ்க்கையில வந்து நம்ம மேல உயர்த்திக்கிறதுக்கும் உள்ள வாய்ப்புகள் இருக்குது, கீழே தாழ்த்திக்கிறதுக்கும் உள்ள வாய்ப்புகள் இருக்கு. இதுல வந்து ஒரு சூழ்நிலையில வந்து நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும், ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு சூழ்நிலை ஒரு சூழ்நிலையில வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய செல்வம் வந்து ஒரு காரியத்தினால வந்து நமக்கு வருது. எப்படியோ என்ன காரணத்தினால வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு பங்கு போடக்கூடிய ஒரு பணத்தை வந்து ஒரு பங்கு போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது, இல்லைன்னா வந்து ஒரு பெரிய ஒரு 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 லாட்ரி சீட்டு மூலமா வந்து ஒரு பணம் வர்றது, இல்லைன்னா வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்ல வந்து ஒரு பெரிய பணம் நமக்கு கிடைக்குது. இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து இந்த நன்றாக ஆகக்கூடிய ஆக்கம் வந்து சில நேரங்கள்ல வந்து அந்த வாய்ப்புகள் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். ஏன் இந்த சந்தர்ப்பத்தை விட்டுறாத, இதுல இதை நீ விட்டுட்டீங்கன்னா பிறகு உனக்கு வந்து கிடைக்காது. இதுல வந்து நீ வந்து அதாவது இதுல வந்து உனக்கு வந்து இதுல வந்து ஒரு வரக்கூடிய அந்த வருமானம், உனக்கு கிடைக்கக்கூடிய செல்வம் வந்து நீ வந்து சில காரியங்கள் வந்து நீ அதை வந்து கொஞ்சம் பிறரை பற்றிய கவலை இல்லாம, பிறருடைய நன்மைகளை பற்றி கவலை இல்லாம, பிறருக்கு தீமை ஏற்பட போகுதுன்னு நீ தெரிஞ்சாலும் கூட அந்த அதை பற்றியெல்லாம் வந்து நீ கவலைப்படாம நமக்கு வந்து இதுல வந்து நாம சத்தம் மூச்சு கட்டாம இருந்துகிட்டோம் அப்படின்னாச்சுன்னா, நாம வந்து இதுல வந்து இதுல வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய தொகை. அதான் நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும்னா என்னன்னா வெளியே தெரியாது. இது வந்து இவர் வந்து இப்படி செய்ததுனால இவருக்கு கிடைச்சதா, இவர் வந்து அப்படியே அந்த இடத்துல வந்து ஒன்றும் பார்த்துக்கிடல, எதையும் கண்டுக்கிடல, அவர் பாட்டுக்கு இருந்துட்டாரு. அப்போ சமீபத்துல வந்து டெல்லியில வந்து ஒரு ஜட்ஜு, இந்த ஜட்ஜு வீட்டுல வந்து அங்க வந்து ஒரு ரூம்ல வந்து திடீர்னு வந்து ஒரு தீ பிடிக்குது. அதுல வந்து அந்த ரூம்ல வந்து பணக்கெட்டுகள் வந்து குவிய குவியலாக இருபத்தெட்டு கோடி ரூபா அது உள்ள இருக்குது. ஆனா அதையெல்லாம் கண்டுக்கிடாம வந்து அவங்க பாட்டுக்கு உட்கார்ந்துக்கிட்டு யாருக்கு வந்த விரும்புன்னு சொல்லி அதை பத்தியே கவலையே இல்லாம அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு, ஆனா இவங்க தீயணைப்பு துறையிலிருந்து வந்து பார்க்கும் பொழுதுதான் தெரிஞ்சு அவ்வளவே ப பணக்கட்டுகள். இந்த மாதிரிலாம் வந்து இந்த பணங்கள் வந்து இதெல்லாம் இப்படித்தான் வந்து ஆக்கங்கள் நன்றாகும் ஆக்கம் பெரிதெனின் இப்படிலாம் வந்து அந்த பணங்களை கொண்டு நமக்கு வந்து கொடுக்காங்க. அவங்க வந்து அங்க கொண்டு அப்படி போட்டு போங்க, அதெல்லாம் வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி வந்து நடக்கும். நன்றாக நமக்கு நல்லதுங்கிற முறையில ஒரு நல்ல ஆக்கம் தான் அது அப்படிங்கிற மாதிரிதான் அது இருக்கு. அது வந்து நமக்கு வந்து ரொம்ப பெரியதாகத்தான் அது இருக்கு. இதையெல்லாம் நம்ம செய்து கடைசியில வந்து என்ன, அதை வந்து நம்ம சரியான முறையில அந்த சான்றோரா நாம இருந்திருந்தோம்னா அதை நம்ம தடுத்திருப்போம்.
சான்றோர்களாக இல்லாததுனால கொன்றாகும் ஆக்கம் கடை. சான்றோராக இருந்திருந்தால் அந்த கொன்று ஆகக்கூடிய ஆக்கம் வந்து அது கடை, கடைசி தான் அது. கொல்லுதல் அப்படின்னு சொன்னா நீதியை கொல்லுதல் அதுவும் ஒரு கொலை தானே அது. இப்படி எல்லா விஷயங்களையும் நீங்க வாழ்க்கை முறையில வந்து என்னென்ன இதுகள் உண்டோ அத்தனையும் நீங்க வந்து அதற்கு மாறா செய்யும் பொழுது அது ஒரு பெரிய கொலை. அந்த கொன்றாகும் ஆக்கம் வந்து வருதுன்னா சான்றோர்கள் வந்து அதை செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, அது வந்து என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இந்தியா பூராவும் நூத்தி நாற்பத்தி அஞ்சு கோடி மக்கள் அந்த ஜட்ஜை நோக்கி பார்க்காங்க. யாரோ எவரோ எங்க இருந்தவரோ யாருக்கும் தெரியாது. ஒரு நாலு மாசத்துக்கு முன்னால வரைக்கும் இன்னைக்கு எல்லாரும் பார்க்காங்க, யாரு இந்த ஆனா இந்த ஜட்ஜா அப்படின்னு சொல்லி. ஆக இன்னைக்கு வந்து அவரை வந்து ஆஹ் அவருடைய போஸ்ட்ல இருந்து ரிமூவ் பண்றதுக்கு அடுத்தால வந்து அரசாங்கம் தான் அதுக்கு உரிய நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால வந்து ஒரு மனிதன் வந்து அடையக்கூடிய அந்த சிறுமை, அந்த கீழ்மை எவ்வளவு பெருசு. என்ன நாளைக்கு என்ன நீங்க வந்து உங்களை வந்து அதை வந்து பாராளுமன்றத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றி நீங்க வந்து ஜட்ஜில இருந்து உங்களை வந்து அவங்க வெளியேற்றுவாங்க. இதுதானே நமக்கு கிடைக்க போகுது. இதை வந்து பெரிதாக நம்ம நினைக்கிறதுனாலதான் அந்த இதை நாம வந்து செய்யறோம். அதுதான் திருவள்ளுவர் சொல்றாரு, நன்றாகும் நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்கு கொன்றாகும் ஆக்கம் கடை. இது ஒரு கொல்லுவதால், கொன்றாகும் ஆக்கம்னா மனிதர்களை மட்டும் கொல்லுவதால், நியாயம் தர்மம் எல்லாத்தையும் கொல்றதுனாலையும் இந்த இது வந்து அதை செய்ய மாட்டாங்க சான்றோர். சரி நண்பர்களே, அடுத்தால என்ன சொல்றாங்க அது வந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன்.